அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிறைய பேர் வந்து பயண காணொலிகள்லாம் சரிதான், எங்களுக்கு வந்து இங்கே வேலை எப்படி எடுக்கிறது, நார்வேல இல்லை ஸ்வீடனில் இல்லை டென்மார்க்கில் வேலை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த காணொலியில் நம்ம Sweden, நார்வே, டென்மார்க் இந்த நாடுகளில் எப்படி வேலை எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம எத்தனை வகையில் இங்கே வேலை எடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு பட்டதாரி, குறைஞ்சபட்சம் ஒரு பட்டம் கல்லூரியில் படித்து ஒரு பட்டம் வாங்கினவங்களுக்கு தான். பட்டம் வாங்காதவங்களுக்கு வேலை இங்கே வாங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்தடுத்த காணொலிகளில் சொல்கிறேன். இந்த காணொலி வந்து ஒரு கல்லூரி பட்டம் பெற்றவங்களுக்கு தான். எனக்கு தெரிஞ்சு 3 வகை இருக்குது இங்கே வேலை எடுக்கிறதுல. ஒன்று, நீங்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஏதோ ஒரு நிறுவனத்தில் நல்லா வேலை செஞ்சு அவங்க இங்கே வந்து உங்களை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறது, அதை வந்து ஆன்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வர்றவங்க இங்கே வந்து வேறு நிறுவனத்தில் வேலை தேடி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே தொடர்ந்து வேலை செய்யலாம். ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த நாடுகளுக்கு படிக்க வர்றது, அதாவது முதுகலை பட்டம். நீங்கள் ஏற்கனவே இளங்கலை பட்டம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஏன் முதுகலைன்னு சொல்கிறேன்னா, இளங்கலை பட்டமும் இங்கே வாங்கலாம். ஆங்கிலத்தில் இளங்கலை பட்டம் கொடுக்குற நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இங்கே கம்மி. அதுவே முதுகலை பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பல்கலைக்கழகங்களில் உங்களுக்கு வந்து முதுகலை பட்டம் ஆங்கிலத்தில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் முதுகலை பட்டம் படிக்கிறதுக்காக இங்கே வந்துட்டு இங்கேருந்து வேலை தேடி படிச்சுட்டு வேலை தேடி எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது வாய்ப்பு. மூணாவது வாய்ப்பு, அநேகமாக நீங்கள் கேட்ட எல்லாருமே வந்து மூணாவது வாய்ப்பு தான் எதிர்நோக்கி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஊரில் நீங்கள் ஏற்கனவே பட்டம் படிச்சிருக்கீங்க, இளங்கலையோ முதுகலையோ ஏதோ ஒன்று பட்டம் படிச்சிருக்கீங்க. இங்கே எப்படி நேரடியாக வேலை எடுக்கிறது, டென்மார்க்கில், நார்வேல இல்லை ஸ்வீடனில்? அதுதான் உங்கள் கேள்வின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான பதில் அப்படின்னா, எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். எடுத்தவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். நான் வந்து இங்கே படிக்க வந்துட்டு தான் வேலை தேடி எடுத்தேன். அந்த கதையை நான் அப்புறம் சொல்கிறேன். நேரடியாக ஊர்லேருந்தே இந்த நாடுகளுக்கு வேலை எப்படி வாங்குறது, இந்த நாடுகளில் வேலை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி மட்டும் இந்த காணொலியில் தொடர்ந்து பார்ப்போம். நேரடியாக அப்படின்னா இந்த 3 நாடுகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. நம்ம ஊரில் வந்து இந்த வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்குது இல்லையா, ஆங்கிலத்தில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸ்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த 3 நாடுகளுக்கும் இருக்குது. அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் விளம்பரப்படுத்தாமல் இங்கே ஒரு வேலைக்கு யாரையும் எடுக்க முடியாது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, டென்மார்க், நார்வே, Sweden இந்த 3 நாட்டிலையும் ஒருத்தர் வேலைக்கு எடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் விளம்பரப்படுத்திட்டு தான் எடுக்கணும். ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க அப்படின்னாலுமே இதில் விளம்பரப்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அதெல்லாம் ஏன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து சொல்கிறேன். அது உங்களுக்கு இப்போதைக்கு பொருத்தம் இல்லாதது. இந்த 3 நாடுகள்லையும் அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் விளம்பரப்படுத்துறதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கான வலைப்பக்கங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு டென்மார்க்னா jobnet.dk அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் இங்கே கொடுக்குறேன், உங்களுக்கு இதோ இங்கே வரும், அதை பாருங்கள். jobnet.dk டென்மார்க்குக்கு. நார்வேக்கு பார்த்தீங்கன்னா arbeidsplassen.no இங்கே கொடுக்குறேன்.
ஸ்வீடனுக்கு arbetsförmedlingen.se. நான் அதை சரியாக அந்த மொழிகளில் சொல்கிறேன்னான்னு தெரில, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இந்த வலைதளத்துக்கு போனீங்கன்னாவே அந்த நாடுகளில் என்ன வேலைவாய்ப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதில் தேடி நீங்கள் வேலை எடுத்துக்கலாம். குறுகிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லணும்னா இதுதான் என்னால் சொல்ல முடியும். இல்லை இல்லை எனக்கு இந்த தகவல் பத்தாது, வலைதளத்துக்கு போய் தேடி எடுத்துட்டேன், எனக்கு பொருத்தமான வேலை இருக்குது, நான் அதுக்கு விண்ணப்பிச்சாவே எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. மேற்கொண்டு மேற்படி தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த வலைதளங்களில் போடாமல் எந்த ஒரு வேலைக்கும் யாரையும் எடுக்க மாட்டாங்க. அப்போது வெளியிலேருந்து ஆள் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கடினம். ஏன் அப்படின்னா இந்த ஊரில் ஏற்கனவே வேலை இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காசு வந்து அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு. அதனால் என்ன பண்ணணும்னா அவங்கள முதல்ல வேலைக்கு அனுப்ப வேண்டிய நோக்கம் இருக்குது இவங்களுக்கு. அதனால தான் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இந்த வலை பக்கத்தில் இந்த நிறுவனத்துக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கு சொல்லாமல் இவங்க யாரையுமே வேலைக்கு எடுக்க முடியாது, எந்த ஒரு நிறுவனமும். ஏன்னா ஏற்கனவே சும்மா நிறைய பேர் காசு வாங்கிட்டு இருக்காங்கல்ல வேலைக்கு போகாமல், அவங்களெல்லாம் வேலைக்கு அனுப்பணும்ல, அதுக்காக தான். அப்போது முதல்ல அவங்கள தான் எடுக்கணும்னு பார்ப்பாங்க. அப்படி இங்கே போதிய அளவுக்கு ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறியாளர்கள் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் நான் பொறியாளர்கள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இல்லை நான் வந்து வேறு துறையில் இருக்கேன், பொருளாதாரத்துறையில் படிச்சிருக்கேன், இல்லை நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது வழக்கறிஞர், மற்ற அறிவியல் துறைகளில் படிச்சிருக்கேன், அந்த மாதிரி இருக்குது, எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு குறைவாக இருக்கும். உதாரணத்துக்கு பொறியியல் துறையிலுமே பார்த்தீங்கன்னா மின்சாரத்தில் மின் பொறியாளர்களுக்கும் மென் பொறியாளர்கள், மின்சாரம்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், மென் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், அதை தான் எனக்கு தெரிஞ்ச தமிழில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மின் பொறியாளர், மென் பொறியாளர் இவங்களுக்கு எல்லாமே வந்து வாய்ப்பு அதிகம். மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இங்கே தான் வேலை ஆள் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ எங்களுக்கு கொடுக்குறதுல என்ன சிக்கல் அப்படின்னா இருக்குது. என்ன சிக்கல் இருக்குன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு ஏற்கனவே அதுக்கான அனுபவம் இருக்கணும். அவங்க எதிர்பார்க்குற அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போது மென் பொறியாளர் வேணாம், எனக்கு நிறைய தெரியாது, மின் பொறியாளர்களை வேணால் வச்சுப்போம். மின் பொறியாளர்கள் பார்த்தோன்னா குறிப்பாக நான் வேலை செய்கிற துறை வந்து இந்த சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம் எடுக்கிற அந்த துறையில் வேலை செய்கிறேன். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா பிவி சிஸ்ட்டு, பிவி சோல், கேடு, இந்த மாதிரி நிறைய மென்பொருளை பயன்படுத்துவாங்க. இப்போ இதில் உங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கணும். அப்படி உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை கட்டாயமாக கிடைக்கும், உங்களை எளிதாகவே எடுத்துருவாங்க. இல்லை இல்லை எனக்கு வேலை செஞ்ச அனுபவம்லாம் இல்லை, அது மாதிரி நான் ஒரு பட்டப்படிப்பு மட்டும்தான் முடிச்சிருக்கேன், எனக்கு எப்படி வேலை தருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் தருவாங்க. என்ன பண்ணணுன்னா அப்போ நீங்கள் போய் இந்த வலைப்பக்கத்தில் தேடுங்க. முதல்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேடி எடுத்துகிட்டு அதில் என்னென்ன மென்பொருள்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவங்க கேட்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு வேலையை மட்டும், ஒரு விளம்பரத்தை மட்டும் எடுத்து பார்த்துட்டு உடனே போயிடாதீங்க. ஒரு 10 விளம்பரம், உங்களுக்கு பொருத்தமான ஒரு வேலைன்னு நீங்கள் நினைக்கிற ஒரு 10 விளம்பரங்களை எடுங்க. அதிலெல்லாம் என்னென்ன மென்பொருள் அவங்க தேவைன்னு கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அதையெல்லாம் நீங்கள் படித்து அதில் வந்து சான்றிதழ் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிதாக இருக்கும். முதல்ல நான் சொன்னது வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கணும். அப்படி இல்லையா ரெண்டாவது அந்த துறையில் உங்களுக்கு திறமை இருக்கணும். அந்த துறையில் என்னென்ன மென்பொருள்லாம் தேவை அதெல்லாம் எனக்கு தெரியுமா அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் சான்றிதழோடு நிரூபிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது எளிது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே இருந்தாலும் கொடுத்துருவாங்களான்னா அவங்க நம்பி எடுக்கணும்ல. இப்போ இங்கே இருக்கவங்கன்னா அவங்களுக்கு தெரியும், வெளியூர்லேருந்து ஒருத்தர் எடுக்கணும்னா அவங்களுக்கு வந்து பொருட்செலவும் அதிகமாகும். அப்படி ஒன்று நான் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தால் நீ என் நிறுவனத்துக்கு தான் வேலை செய்வேன்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? ஒரு வருஷத்துலேயே நீ வேறு நிறுவனத்துக்கு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரியெல்லாம் நிறையா சந்தேகங்கள் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதனால் அந்த நம்பிக்கை கிடைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் பேசி தான் அவங்கள வந்து நம்பிக்கையை கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்காக பேசலாம், இவருக்கு வந்து நம்பி வேலை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லிங்க்டின் அந்த தளத்துக்கு போய் அந்த நிறுவனத்தை தேடுங்க. அதில் வந்து அந்த நிறுவனத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து பீப்புள்ஸ் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை எடுத்து அதில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்கள். அதில் நம்ம தமிழாட்கள் பேர் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு இணைப்பு விண்ணப்பம் கொடுத்து அவங்கக்கிட்ட இணைஞ்சிட்டு அவங்கக்கிட்ட பேசி இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி நான் ஒரு வேலைக்காக விண்ணப்பிச்சிருக்கேன், தேர்வுகளை நான் கடந்துட்டேன், இப்போ இறுதியாக வந்து எனக்கு என் மேலே ஒரு நம்பிக்கைக்காக அவங்களுக்கு எதிர்பார்க்குறாங்க, நம்பிக்கை இருக்கான்ற மாதிரி பார்க்குறாங்க, இவனை நம்பி எடுக்கலாமான்ற மாதிரி பார்க்குறாங்க, இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்காக ஒரு நம்பிக்கை அளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், எனக்காக சொன்னீங்கன்னா அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசலாம். இதை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களா, நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி வச்சிங்கன்னா இது கூடுதலாக கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்றதுக்காகவே எல்லாம் இங்கே யாரையும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. நீங்கள் இங்கேயே இருந்தாலும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. முதல்ல உங்களுக்கு அனுபவம் இருக்கணும், அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் திறமை இருக்கணும், அதை நீங்கள் சான்றிதழோடு நிரூபிக்கணும். அதுக்கு அடுத்து தான் வந்து உங்களை வந்து நம்பி எடுக்கலாமான்ற கேள்வி அவங்களுக்கு வரும். அதுக்கு நீங்கள் பேசியே சரி பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருக்காங்க, இல்லை ஏற்கனவே அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க உங்களுக்காக நம்பிக்கை கொடுத்தாங்க அப்படின்னா அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குது. அவங்க வேலைக்கு எடுக்கும்போது அவங்களுக்கு அதுக்கான நேரம் இருக்கணும். இங்கே இருக்கவங்களை ஏன் அவங்க எடுக்கிறாங்க உடனடியாக? இங்கே இங்கேன்னு சொல்கிறது வந்து டென்மார்க்காக இருக்கலாம், இல்லை மற்ற ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம். ஏன் எடுக்கிறாங்கன்னா எளிதாக அவங்களால வந்து அடுத்த மாதமே வந்து இந்த நாட்டுக்கு வந்துட முடியும், இங்கே வந்து வேலையில் சேர்ந்துட முடியும். இப்போது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் இருக்க நம்மளை எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் தேவைப்படும். ஏன்னா உங்களுக்கு வேலை கொடுக்கணும், அதை வச்சு நீங்கள் வந்து இங்கே வர்றதுக்கான கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கணும். ஆங்கிலத்தில் வீசா சரியாக சொல்கிறேன்னான்னு தெரில, கடவுச்சீட்டுனா வீசான்னு தான் நினைக்கிறேன், ஆங்கிலத்தில் வீசா. வீசா உங்களுக்கு வந்து ஒர்க் பெர்மிட், வேலை செய்கிறதுக்கான அனுமதி இந்த நாடு கொடுக்கணும். அதை எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வரணும் இங்கே. இதுக்கெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் ஆகிரும். அப்போது இந்த நிறுவனங்களுக்கு வந்து அவங்க வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து அந்த 6 மாத காலம் இருக்கணும். இல்லை இல்லை எனக்கு உடனடியாக ஒரு மாதத்துலேயே ஆள் வேணும்பா அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கவங்கள தான் வேலைக்கு எடுப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கான நேரம் இருந்துச்சு, இல்லை இல்லை 6 மாதம் ஆனாலும் பரவாயில்ல, இங்கே எவனும் கிடைக்க மாட்றான், நீ வா அப்படின்னு நினச்சா அவங்க உங்களை எடுப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஊரில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் எப்படி வேலை எடுத்தீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அதை நான் விரிவாக வந்து அடுத்த காணொலியில் சொல்கிறேன். இல்லை இதுலேயுமே வந்து எப்படி வேலை தேடுறதுன்னு இப்போ நிறைய சொன்னல, இந்த வலைப்பக்கத்துக்கு போங்க, இந்த வலைப்பக்கத்தில் தேடினீங்கன்னா கிடச்சிரும், இந்த வலைப்பக்கத்தில் எப்படி தேடுறது, இதெல்லாத்தையும் வந்து நான் அடுத்த காணொலியில் தெளிவாக விளக்கி சொல்கிறேன். அந்த வலைப்பக்கத்துக்கு ஆர்பெட்ஸ் ஃபார்மெர்லிங்கன், ஆர்பெட்ஸ் பிளாசன், jobnet.dk இந்த வலைப்பக்கத்துக்கெல்லாம் போய் எப்படி வேலை தேடலாம், அதில் எப்படி உங்கள் துறை சார்ந்த இல்லை உங்கள் வேலை உங்களுக்கு விருப்பமான பொருத்தமான வேலை சார்ந்து எப்படி விளம்பரங்களை எடுக்கிறது, அந்த விளம்பரங்களில் போய் என்ன பண்ணணும், அதில் இருக்கவங்கள்ட்ட அதில் ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே, இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.